பாவத்தின் அடிமைத்தனத்தில் மூழ்கி எகிப்தில் இருக்கிற நாம் அதிலிருந்து முதலாவது எழுந்திருக்க வேண்டும். கானானை நோக்கி நடக்க வேண்டும். பாவங்கள் நம்மை துரத்தி வரும். ஆனால் தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற செங்கடலை அவர் திறந்து அவரே நம்மளை அப்புறப்படுத்தி விடுவார். நம்மை ஆளுகை செய்து கொண்டிருந்த பாவங்களை அதே செங்கடலில் மூழ்க வைப்பார். ஆனால் கானானை நோக்கியுள்ள பயணம் எளிதல்ல. அது பாலைவனத்தின் பயணம். Walking through wilderness is our path. அதில் தேவன் தன்னுடைய வார்த்தைகளாகிய மன்னாவால் நம்மை போஷிக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய கன்மலை நீரை தந்து நம்மளை வழி நடத்துகிறார். பாதையில் பாடுகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் முறுமுறுக்காமல் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க வேண்டும். விசுவாச சோதனைகளும் விசுவாசத்தை பலப்படுத்தும் ட்ரையல்ஸ்களும் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் அதையெல்லாம் சகித்து முன்னேறி நடக்க வேண்டும். நாம் கானானை சென்று எட்டும் வரை நம்முடைய பாதரட்சைகள் பழசாவதும் இல்லை, நம்முடைய துணிகள் கந்தையாவதும் இல்லை. அவரே நம் பாதையில் கூட வந்து வழி நடத்துகிறார். பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் நமக்கு பாதுகாப்பை தந்து வழி நடத்துகிறார். ஆனால் நாம் பாவம் செய்தால் அதை நமக்கு உணர்த்தி தந்து அதிலிருந்து நம்மை மீட்டெடுக்கும் விதமாக சிறிய தண்டனைகளை தந்து அந்த பாவத்தை உணர்வடைய வைத்து அதை அறிக்கை செய்யும் போது இரக்கமுள்ள தேவன் அதை மன்னித்து மீண்டும் நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். ஆனால் பாலைவன பயணத்தை முடிக்கும் போது மீண்டும் கடக்க வேண்டிய ஒரு யோர்தான் உண்டு. அந்த யோர்தானை அவர் பிளந்து தந்து அதை கடக்க அவர் விட மாட்டார். சோதனைகளின் மூலம் விசுவாசத்தை வளர்த்த அவர் அந்த விசுவாசத்தினாலே நம் கால்களை அதில் ஊன்றி நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த யோர்தான் நதியை பின்னிட்டு திரும்பும். நாம் சேஃபாக அக்கறைப்படுவோம். இனி கானானை எளிதாக சுதந்திரித்து விடலாம் என்று எண்ண முடியாது. அங்கே சத்துருவோடு உள்ள போராட்டங்கள், யுத்தங்கள், அந்த யுத்தங்களில் அவரே நமக்கு ஆலோசனை கர்த்தராக கூட இருந்து யுத்தம் செய்ய பலத்தை தந்து, யுத்தம் செய்ய ஸ்ட்ராட்டஜிஸை தந்து, நாம் நிற்கும் போது அவரே நமக்காக கூட நின்று யுத்தம் செய்து எல்லா எதிரிகளையும் சங்கரிக்க செய்வார். முடிவில் நம்மை பரம கானானை சுதந்திரிக்க வைப்பார். எனக்கு பிரியமானவர்களே, எழுந்திருங்கள். எகிப்தை விட்டு எழுந்திருங்கள். பாவப்பிடியிலிருந்து எழுந்திருக்க முடியவில்லை என்றால் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் கூக்குரலிட்டார்கள். அந்த கூக்குரலின் சத்தம் பரலோகத்தை சென்று எட்டின போது வாதைகளை அனுப்பி அந்த பாவத்தின் பிடிகளை, அதன் கிரிப்பை லூசன் செய்து எழும்பி நடக்க செய்தார். அன்று செய்த தேவன் நாம் கூக்குரலிட்டால் நம்மை எழும்ப செய்வார், எழும்பி நடக்க செய்வார். கூக்குரலிடுங்கள், அவரை நோக்கி கெஞ்சுங்கள். அவர் பாவப்பிடியிலிருந்து விடுதலை தருவார். அவரே உங்களை பரம கானானில் கொண்டு செல்லுவார். ஆமேன்.